ஆகஸ்ட் 25 முதல் இரவு 7 மணிக்கு காத்து வாக்குல ரெண்டு காதல் நம்ம Kalaignar தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.
இன்னைக்கு என்ன போன் மேல போன் வந்துகிட்டே இருக்கு. புது நம்பரா இருக்கு. மறுபடியும் கனகா பேசுறேன்னு சொல்லுவாங்களோ? பேசுனா நீ யாரடி தொங்கனா கொடுக்கின்னு ஆரம்பிச்சா அலறே கட் பண்ணிடுவாங்க. ஹலோ, யாரு?
துர்கா
நான் துர்காதா.
அக்கா, நான் தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா?
தம்பி, முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
அக்கா, நான் தான்க்கா போஸ்ட் ஓட்டுற பையன் ஆண்ட்ரோஸு.
போஸ்ட் ஓட்டுற பையனா? யாருன்னே தெரியலையே. ஒருவேளை கனகாவுக்கு தெரிஞ்ச பையனா இருப்பானோ? சரி, இப்போதைக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டிக்குவோம்.
அக்கா, நான் பேசுறது கேக்குதா?
ஆ, கேக்குதுப்பா, சொல்லு.
அக்கா, உங்களை தேடிட்டு போலீஸ் வந்தாங்க.
போலீஸா?
ஆமாக்கா, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனாங்க. நிம்மதியாக தூங்க கூட விட மாட்றாங்க. இந்த நேரத்தில் யாரும் வந்து கதவு தட்டுறது? புது ஆர்டராக இருக்கும் போல. என்ன சார், போஸ்ட் ஓட்டணுமா? பீஸ் ரேட்டு தான். அப்புறம் போஸ்ட் ஓட்டுறதுக்கு முன்னாடி பணத்தை கொடுத்துடணும். அப்போ நான் வரேன் சார். ரேட்டு முன்ன பின்னா பேசிக்கலாம் சார். இதுக்கே பெரிய ஆஃபீஸர்லாம் கூப்பிட்டு வரீங்க?
தம்பி, கொஞ்சம் இங்க வா, பேசணும்.
சொல்லுங்கள் மேடம்.
இதுக்கு முன்னாடி நீ ஒட்டின போஸ்டரை பத்தி சில டீடைல்ஸ் வேணும், சொல்றியா?
சொல்கிறேன் மேடம்.
இந்த போஸ்டர் ஞாபகம் இருக்கா?
ஆ, நல்லா ஞாபகம் இருக்கு மேடம். இந்த போஸ்ட்டை நான் தான் மேடம் ஓட்டினேன்.
குட். இந்த போஸ்டர் ஒட்ட சொன்னது இந்த பொண்ணு தானே?
தம்பி
ம் அக்கா, நீயா? எப்படிக்கா இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்க. எப்படி இருக்க நீ?
அட போக்கா, நீ வேற கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஓட்ட சொல்லிட்டு போயிட்ட. போஸ்டரில் இருக்கிறவன் வீடு இருக்கிற தெரு தெரியாம தெரு முழுக்க ஓட்டிட்டேன். எனக்கு எவன்டா அஞ்சலி போஸ்டர் ஓட்டுறதுன்னு அந்த ஆள் என் முன்னாடியே வந்து நின்றுட்டாங்க்கா. பேயா வந்துட்டானோன்னு பயந்துட்டேன். ஆனால் அந்த ஆள் என்னையும் என் ஃப்ரெண்டையும் அடிக்க வந்துட்டாங்க்கா. அந்த ஆள் வீடு இருக்கிறது தெரிஞ்சுதானே என்னை போஸ்ட் ஓட்ட சொன்னேன்.
சரி, இந்தா இந்த பணத்தை வச்சுக்க.
போஸ்டர் ஓட்ட தான் அப்பயே காசு கொடுத்துட்டியாக்கா? என்னக்கா உன்னை போலீஸில் காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு பணம் கொடுக்குறியா? பயப்படாதுக்கா, உன்னை பார்த்தா நல்லா அக்கா மாதிரி தான் தெரிகிற, உன்னை காட்டி கொடுக்க மாட்டேன்.
அதுக்காக இல்லடா, சின்ன பசங்க உழைச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. இந்த பணத்தை நீயும் உன் ஃப்ரெண்டு பிரிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த பணத்தை செலவு பண்ணிராம பேங்க்ல போட்டு வச்சிருங்க, உங்களுக்கு பின்னாடி யூஸ் ஆகும். இந்தா புடி.
தேங்க்ஸ்க்கா.
இப்போ எனக்காக நீ ஒண்ணு பண்ணணும்.
என்னக்கா?
கொஞ்ச நாளைக்கு நீயும் உன் ஃப்ரெண்டும் இங்க இருக்க வேண்டாம், வெளியூருக்கு போயிடுங்க.
புரியுதுக்கா. எங்கள் ஏரியாவிலேருந்து ஆந்திராவுக்கு வேலைக்கு போவாங்க, நான் அவங்க கூட போய்க்கிறேன்.
சரி, நான் சொன்னேன்னு உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிடு.
போகிறப்ப அவனையும் கூட்டிகிட்டு போயிடுறேன்க்கா, கவலைப்படாத.
அப்புறம்
அக்கா, அந்த போலீஸ்கார நல்லவனே இல்லைக்கா, அவனுக்கெல்லாம் போஸ்ட் ஓட்டக்கூடாது, ஆளே போட்டு தள்ளணும். நீ ரொம்ப நல்லா அக்கான்னு எனக்கு தெரியும்க்கா. உன்னை பார்க்க எப்படி தெரியுமா இருக்கு? எங்கள் ஏரியா கோவில் முண்டக்கனி மாரியாத்த மாதிரியே இருக்க. உன்னை போய் நான் காட்டி கொடுப்பேனா? போலீஸ் என்ன மிலிட்ரியை வந்து கேட்டால் கூட உன்னை பற்றி வாயே திறக்க மாட்டேன். போதுமாக்கா?
ஒரு போட்டோவை எவ்வளவு நேரம்டா பாத்துட்டு இருப்ப? கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்ட சொன்னது இந்த பொண்ணு தானே?
அது அக்கா, அந்த போலீஸ்காரம்மா பேரு நந்தினி அம்மா. அவங்க கேட்டதுக்கு நான் என்ன சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்? போலீஸ் வந்து கேட்டப்போ உன்னை காட்டி கொடுத்துருப்பேன்னு நினைச்சியா?
கனகான்னு நினைச்சு ஏதேதோ பேசிட்டு இருக்கான். ஆனா கனகா எதுக்காக இன்ஸ்பெக்டருக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்ட சொல்லணும்?
அக்கா, அந்த போலீஸ்கார அம்மா கிட்ட நான் என்ன சொன்னேன்னு உன்கிட்ட சொல்லட்டுமா?
சொல்லுப்பா.
இல்லை மேடம், இவங்க யாருன்னு தெரியாது மேடம்.
இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்ததில்ல மேடம்.
அப்ப அந்த போஸ்டர் ஒட்ட சொன்னது யாரு?
மேடம் அதுவா, வெயிட்டா உயரமா இந்த தெலுங்கு படத்தெல்லாம் வில்லன் நடிப்பாரு. இப்போ நான் ஆந்திராவுக்கு போயிருந்தப்ப கூட அவர் படம் ஒன்று பார்த்தேன் மேடம். அவர் பேர் கூட பாலையா மேடம். வந்தவர் அவர் மாதிரியே இருந்தார் மேடம். அவர் காரில் வந்தார். போஸ்டர் கொடுத்து ஓட்ட சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு போயிட்டார் மேடம்.
அந்த ஆளோட பேர் என்ன? அவர் ஃபோன் நம்பர் சொல்லு.
மேடம் பணத்தை கொடுத்துட்டு போயிட்டார் மேடம். அதனால ஃபோன் நம்பர் எதுவும் கேட்கல மேடம். எதுக்கு மேடம் கேட்குறீங்க? ஏதாவது பிரச்சனையா?
ம், ஒன்றும் இல்லை. அம்மா, உன் கூட இருந்தானே ஒரு பையன், அந்த பையன் எங்க?
அவன் இன்னும் ஆந்திராலேருந்து வரல மேடம். இன்னும் 2 நாளில் வந்துடுவான் மேடம்.
சரி, போஸ்டர் ஒட்ட சொன்ன ஆளை பார்த்தா பக்கத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்லணும், சரியா?
சரிங்க மேடம்.
வாங்க.
என்னக்கா இப்போ ஹாப்பியா?
கனகா இத பத்தி எதுவுமே நம்ம கிட்ட சொல்லலையே, இவனுக்கு என்ன பதில் சொல்றது? சமாளிப்போம்.
அக்கா.
ஹாப்பி தம்பி, ரொம்ப ஹாப்பி.
ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னு தெரியுமாக்கா? போலீஸ்கார அம்மா கிட்ட நான் சொன்னதெல்லாம் என் ஃப்ரெண்டுக்கு தெரியாது. அவன் இன்னும் ஆந்திராலேருந்து வரவே இல்லை. போலீஸ்காரங்க அவனை பிடிச்சி விசாரிச்சு உங்களை பற்றி சொல்லிட்டான்னா சிக்கலாயிரும்க்கா. அவன் வந்ததும் ஒரு வாரத்தை அவன்கிட்டயே சொல்லி வச்சிடுறேன். நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா. சரிங்கக்கா. போன போலீஸு திரும்ப வந்து ஓட்டு கேட்க போகிறாங்க. நான் வச்சிடறேன்க்கா.
சரி தம்பி. உசுரோட இருந்த இன்ஸ்பெக்டருக்கு கனகா எதுக்காக அஞ்சலி போஸ்டர் ஒட்ட சொல்லிருக்கா? அப்படின்னா இப்ப அந்த இன்ஸ்பெக்டர் உயிரோட இல்லையா? அதனாலதான் நந்தினி மேடம் விசாரிக்கிறாங்களா? இத பத்திலாம் யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது? கனகாவை கேட்கலான்னா அவளை எங்கன்னு போய் தேடுறது? அவ சொந்த ஊரு கடப்பான்னு சொன்னா, வீட்டு அட்ரஸ் இல்ல, போன் நம்பரும் கொடுக்காம போயிட்டா. அவளை இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? அவளா தேடி வந்தாதான் உண்டு. பார்க்கலாம்.
மேடம், அந்த பையன் பொய் சொல்றான் மேடம்.
அவன் பொய் சொல்றான்னு எனக்கு தெரியாதா?
அப்படின்னா அவன் புடலிலேயே 2 அடி போட்டிருந்தா உண்மையை சொல்லியிருப்பான்ல மேடம்.
என்னையா நீ சின்ன பையன் மாதிரி பேசிட்டு இருக்க? அவனை நான் விட்டுட்டு வந்திருக்கேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்னு புரிஞ்சுக்க வேண்டாமா?
ஆ.
இந்நேரம் யாருக்கு தகவல் சொல்லணுமோ அவங்களுக்கு தகவல் சொல்லியிருப்பான். அவன் சொல்லட்டும் தான் நான் காத்துட்டு இருக்கேன், பாத்துக்கலாம்.
போஸ்டர் ஒட்ட சொன்ன ஆளையே மாத்தி சொல்றான்னா ஏன்? ஏன்னா அப்படி சொல்ல சொல்லி அவனுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அவனை மிரட்டி அடிச்சு கேட்டா மட்டும் துர்காங்கிற பேரை சொல்லிடுவானா?
அப்போ எப்படிதான் மேடம் அவங்கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கிறது?
அவன் கூட இருக்கிற இன்னொரு பையனை பத்தி கேட்டதுக்கு என்ன சொன்னான்னு ஞாபகம் இருக்கா? உன் கூட இருந்தானே ஒரு பையன், அந்த பையன் எங்க
அவன் இன்னும் ஆந்திராலேருந்து வரல மேடம். இன்னும் 2 நாள்ல வந்துடுவான் மேடம்.
அவன் ஃப்ரெண்டு ஆந்திரால இருந்து இன்னும் 2 நாள்ல வந்துருவான்னு சொன்னான்.
சொன்னான்ல? நாம இவனை விசாரிச்ச விஷயத்த இவன் அவன்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி நாம அவனை என்கொயரி பண்ணோம்னா உண்மை வெளியே வந்துற போது.
ஆனா அவன் எப்ப வருவான்னு தெரியாதே. அதுக்குள்ள இவன் அவனை பார்த்து சொல்லிட்டா
அவனை பார்த்தாதானே சொல்லுவான். அவன் வர வரைக்கும் இவனை நம்ம கஸ்டடியில வச்சுட்டா போன்ல கூட காண்டாக்ட் பண்ண முடியாதுல்ல.
அப்படின்னா அவனை இப்பவே தூக்கிடவா?
பேசிட்டே தானே இருக்கீங்க.
சாரி மேடம், இப்பவே தூக்கிடுறான் அவனை. வாயா போலாம்.
ஹே துர்கா, முன்னெச்சரிக்கையா போஸ்டர் ஒட்டுற பையனுக்கு கூட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வச்சிருக்க. ஆனா நான் போலீஸ்காரிடி, உன்னை விட ஸ்மார்ட்டா காய் நகர்த்துவேன். இந்த கேஸ்ல உன்னை அரெஸ்ட் பண்ற வரைக்கும் நான் ஓயவே மாட்டேன்.
கீரைமா கீரை, தக்காளி வெங்காயம். கீரைமா கீரை, வெண்டைக்காய் தக்காளி வெங்காயம். யாரையுமே காணுமே. கீரைமா கீரை, கீரைமா கீரை, கீரை தக்காளி வெங்காயம். கீரைமா கீரை.
என்னம்மா?
கீரை கொண்டு வந்திருக்கேன் தாயி. எல்லாம் இளங்கீரை.
இன்னைக்கு சனிக்கிழமை, கீரெல்லாம் வேண்டாம், இன்னொரு நாள் கொண்டு வாங்க.
அம்மாடி அம்மாடி,
ம்
தக்காளி வெங்காயம் காய்கறி எல்லாம் கொண்டு வந்திருக்கம்மா. புண்ணியவதி, காய் வாங்குவன்னு இவ்வளவு தூரம் பாரத்தை சுமந்து வந்திருக்கேன். வெறும் கையோட அனுப்ப பாக்குறியே.
சரி, என்ன காய் கொண்டு வந்திருக்க? இரு பாத்து.
உனக்கு என்ன காய் வேணும் தாயி? கீரையெல்லாம் இருக்கு பாருமா, தக்காளி வெங்காயம் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு என்ன காய் வேணும் தாயி? பாருங்க, தக்காளி இருக்கு, சவுச்சோ இருக்கு, வெங்காயம் இருக்கு. என்ன வேணுமோ கேளு.
தக்காளி 1 கிலோ, சவுச்சோ 1 கிலோ கொடுங்க.
என்னம்மா ஒரு ஒரு கிலோ தானா? வீட்ல 4 பேர் தான் இருக்கீங்களா?
4 பேரா? 10 பேர் இருக்கோம்.
10 பேரா? நீயும் உன் புருஷனும் மாமனாரு மாமியாரு, மொத்தம் 4 தானே கணக்கு வருது.
எங்க பெரிய மாமா, பெரியத்த, அவங்க பையன், அவங்க ஒய்ஃபு, என் கொழுந்தனாரு, அவங்க ஒய்ஃப்னு மொத்தம் 10 பேர் இருக்கோம்.
ஓ, கூட்டு குடும்பமா இருக்கீங்களா? இப்பெல்லாம் பெரிய ஜமீன் குடும்பத்துலதான் கூட்டு குடும்பமா இருக்காங்க.
எங்க குடும்பம் ஜமீன் குடும்பம் தான்.
அப்படியா?
ம்
இன்னைக்குதான் உங்க வீட்டுக்கு மொத தடவையா வரேம்மா. நீங்க ஜமீன் குடும்பமா? வீட்டை பார்த்தாலே தெரியுதுமா. சரிம்மா, உன் புருஷன் என்ன வேலை பாக்குறாரு?
வக்கீலா இருக்காரு.
அப்படியா?
ம்
அப்படின்னா உள்ளூர்ல தான் வேலைன்னு சொல்லுமா. கோர்ட்டு வேலை முடிஞ்சா சாயங்காலம் வீட்டுக்கு வந்துருவாரு, அப்படித்தானே?
ஆமா ஆமா, ஒரு கட்சிக்காரரை பார்க்க ஊருக்கு போயிருக்காரு. இன்னைக்கு ராத்திரி வரமாட்டேன்னு சொன்னாரு.
அப்படியா? அடிக்கடி வெளியூர் போவாரு போல. அப்ப ராத்திரிக்கு ஒருத்தர் கம்மி. ஏன் தாயி, உங்க பெரிய மாமனாரு சின்ன மாமனாரு கொழுந்தனாருங்க இவங்க 2 பேர் இருக்காங்கல்ல, அப்ப 4 ஆம்பளைங்களும் வீட்டுல இருப்பாங்களா?
ம் என்ன நீ, உன்னை பார்த்தா காய்கறி விற்க வந்தவ மாதிரி தெரியலையே. என்னமோ குடும்ப அட்டைக்கு கணக்கு எடுக்க வந்தவ மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்க.
என்னமோ தாயி, 4 முச்சூடும் நான் சுமைய தூக்கிட்டு நடக்கிறேன்னா அந்த அலுப்பு தெரியாம இருக்க நான் கொஞ்சம் வாயாடுவேன். நீ ஒன்னும் தப்பா நினைச்சுக்காதம்மா. ஆனா திடுத்துப்புடு கீரைக்காரிய கணக்கெடுக்கிறவளா ஆக்கிட்டியம்மா. நீ கீரையும் காயும் பாருமா.
ம், மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
100 ரூபா தாயி.
இரு, ரூபாய் எடுத்துட்டு வரேன்.
சரி தாயி.
ம், இந்தா.
200 ரூபா இருக்குமா?
பரவாயில்ல, நீயே வச்சுக்கோ.
நீ ரொம்ப நல்லா இருப்ப தாயி. இன்னைக்கு உன் கையால போனி பண்ணிருக்க, வியாபாரம் அமோகமா இருக்கும். இத கொஞ்சம் தூக்கி விடுமா?
ம், கீரை விற்க வந்தவ அதை வித்துட்டு போக வேண்டியதானே? எதுக்கு வீட்டுல இருக்கிறவங்கள பத்திலாம் விசாரிக்கிறா? ஏதோ தப்பா இருக்கே.
இது எப்படி இங்க வந்துச்சு? அந்த அம்மா தலையில பூ வச்சிருந்தாங்களா? ஆனா அந்த அம்மா சாதாரணமா பேசின மாதிரி தெரியலையே. இந்த காலத்துல யார நம்புறது யார நம்ப கூடாதுன்னே தெரியல. ஆளுங்க என் தலையில அடிச்சு கொல்ல பார்த்ததுல இருந்து யார பார்த்தாலும் சந்தேகமாவே இருக்கு. தப்பு தப்பு, எல்லாரையும் சந்தேகப்படக்கூடாது. ம்.
மாமா எடுத்துக்கோங்க.
ம்
என்னங்க மாமா?
என்னங்க,
ம்
துர்கா சத்யா விஷயத்துல நீங்க என்ன முடிவெடுத்திருக்கீங்க?
அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏ வீணா, இப்ப இருக்கிறவ துர்கா, ஏற்கனவே இருந்தவ கனகான்னு ஏதாவது அளந்து விட்டுட்டு இருப்பியே. துர்கான்னு நிரூபிக்க இப்ப ஆதாரம் எதுவும் கிடைக்கலையா? என்னடி நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம டைமே பாத்துட்டு இருக்க? அம்மா தாயே, ராவுகால யமகண்டம்லாம் ராத்திரியில கிடையாது, தெரியும்ல?
சிரிக்கிறீங்களா? சரியா 10 மணிக்கு தரமான சம்பவம் ஒண்ணு இருக்கு. அப்ப தெரியும் இந்த வீணா யாருன்னு.
என்னடி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம சைலண்டா இருக்க? ஓ, மனசுக்குள்ளேயே என்ன திட்டிட்டு இருக்கியா?
ஐயோ அத்தை, நீங்க யாரு? அடுத்தவங்க மனச படிக்க தெரிஞ்சவங்க. உங்க முன்னாடி உங்களை திட்டினா நீங்க கண்டுபிடிச்சிட மாட்டீங்களா?
அப்படின்னா நீ அந்த பக்கம் போய் திட்டுவேன்னு சொல்ற.
ஐயோ இல்லத்த, எனக்கு தூக்கம் வருது, படுக்க போலான்னு தான் நான் டைம் பார்த்தேன். போட்டுமா?
போய் தூங்கு போ.
துர்கா,
சின்னையா,
கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, வரமாட்டியா?
சின்னையா,
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
என்ன சின்னையா, என்னாச்சு?
என்ன ஆச்சா? இன்னும் எத்தனை நேரம் உங்ககிட்ட கேட்கறது?
ஆகஸ்ட் 25ல இருந்து இரவு 7 மணிக்கு நம்ம Kalaignar TV ல காத்து வாக்குல ரெண்டு காதல்.